கேவலம் அல்லது அரசாங்கம் தம்பி விட்டுங்க போட்டோம் ஒரு கேவலமான அரசாங்கம் அரசாங்க எதுக்கிறதுக்கு தில்லு வேணும் அரசு நீதி எதுக்கு வேணும் அதை விட்டுட்டு கூட்டத்துக்குள்ள ஆம்புலன்ஸ் விட்டு விட்டு ஒவ்வொரு முறையும் பிரச்சனை பண்றீங்களா இந்த டிரைவரு இதெல்லாம் குறிச்சு வச்சுக்க நம்பர் குறிச்சு வச்சுக்க யாரும் அப்புறம் பேசிக்கலாம் அணைக்கட்டு சட்டமன்ற தொகுதி அண்ணாத்தி கோட்டை இது மாதிரி ஆயிரம் ஆம்பல் சுட்டாலும் மக்கள் மனதை மாற்ற முடியாது நான் ஒவ்வொரு கூட்டத்திலையும் பாக்குறேன் கிட்டத்தட்ட ஒரு இருபது முப்பது கூட்டத்தில் இது மாதிரி ஆம்பல் சுடுறது வேண கூட்டத்தில் கலாட்டா பண்றது இந்த அரசாங்கம் ஒரு கேவலமான அரசாங்கம் தில்லு திராணி தம்பிர்தான் அரசியல் தான் எடுத்து பார்க்கணும் மக்கள் குழுமி இருக்கிற கூட்டத்தில் விட்டு மக்களுக்கு ஒரு கஷ்டத்தை உண்டாக்கி இதில் ஏதாவது மக்கள் அடிபட்டது யார் பொறுப்பு ஆக என்று திட்டமிட்டு இந்த வெறும் ஆம்புலன்ஸ்ல யாருமே போல நோயாளியா போக கிடையாது அங்க வழி இருக்குது நான் ஆரம்பத்தில் இருந்து இது கிட்டத்தட்ட ஒரு முப்பது கூட்டத்தில் பார்த்துருக்கிறேன் இதே மாதிரி ஆம்புலன்ஸ் கூட்டத்துக்கு விடுறது ஆக இந்த அரசுக்கு எச்சரிக்கையா விடுறோம் அடுத்தருக்கு ஆம்புலன்ஸ் வந்தா

சித நடவடிக்கை எடுக்கணும் சட்டப்படி நாளைக்கு புகார் கொடுங்க காவல் நிலையத்தில் புகார் எடுத்து நடவடிக்கை எடுக்கணும் ஆக இன்றைக்கு திராவிட முன்னேற்ற